அதிமுக கூட்டணிக்கு வந்தா சிவப்பு கம்பளம் விரிக்கிறேன்னு சொல்லி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியிருக்காரு. அதுக்கு உங்களோட பதில் என்ன சார்?
அவர் இதுலேருந்து என்ன உங்களுக்கு தெரியுது? இதுலேருந்து தான் தெரியுது அவர் அவர் ரொம்ப வீக்காகிறாருன்னு தெரியுது.
தம்பி தள்ளுறீங்கப்பா எல்லாமே.
திமுக கூட்டணி வந்து கொள்கை கூட்டணி, மக்களின் தேவைகளை மக்களுக்காக உழைக்கிற கூட்டணி நம்ம கூட்டணி. அது சந்தர்ப்பவாத கூட்டணி, அது உருப்படாது, தேராது.
அதிமுக பாஜக ரிஸ்கான கூட்டணி நினைக்கிறீங்களா?
யாருக்கு? எங்களுக்கா?
அதிமுகவுக்கும் பாஜக கூட்டணி வச்சிருக்காங்க, அது ரிஸ்கான கூட்டணி நினைக்கிறீங்களா?
ஆ, அதான் அவங்க வந்து கூட்டணி ஆட்சி அமைப்புன்னு சொல்கிறாங்க. இவர் நான் தான் முதலமைச்சர்னு சொல்கிறாரு. தனித்து ஆட்சி அமைப்புன்னு சொல்லவே இல்லை இது இல்லையா? அதனால் இது ரெண்டுமே இவங்களுக்குள்ளே பிரச்சனை இருக்குது. இது தேர்தலுக்கு அப்புறம் வரையும் தொடரும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தனியாக வந்தாலும் சரி, மொத்தமாக வந்தாலும் சரி, திமுக ஆட்சி அமைப்பதை எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாது. திமுக தொண்டர்கள் ஒவ்வொருத்தரும் கங்கணம் கட்டின்னு இன்றைக்கி பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். தலைவருடைய இலக்கை நிச்சயமாக நாங்கள் நிறைவேற்றுவோம்.
அதிமுக கூட்டணிக்கு வந்தா சிவப்பு கம்பளம் விரிக்கிறேன்னு சொல்லி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியிருக்காரு. அதுக்கு உங்களோட பதில் என்ன சார்?
அவர் இதுலேருந்து என்ன உங்களுக்கு தெரியுது? இதுலேருந்து தான் தெரியுது அவர் அவர் ரொம்ப வீக்காகிறாருன்னு தெரியுது.
தம்பி தள்ளுறீங்கப்பா எல்லாமே.
திமுக கூட்டணி வந்து கொள்கை கூட்டணி, மக்களின் தேவைகளை மக்களுக்காக உழைக்கிற கூட்டணி நம்ம கூட்டணி. அது சந்தர்ப்பவாத கூட்டணி, அது உருப்படாது, தேராது.
அதிமுக பாஜக ரிஸ்கான கூட்டணி நினைக்கிறீங்களா?
யாருக்கு? எங்களுக்கா?
அதிமுகவுக்கும் பாஜக கூட்டணி வச்சிருக்காங்க, அது ரிஸ்கான கூட்டணி நினைக்கிறீங்களா?
ஆ, அதான் அவங்க வந்து கூட்டணி ஆட்சி அமைப்புன்னு சொல்கிறாங்க. இவர் நான் தான் முதலமைச்சர்னு சொல்கிறாரு. தனித்து ஆட்சி அமைப்புன்னு சொல்லவே இல்லை இது இல்லையா? அதனால் இது ரெண்டுமே இவங்களுக்குள்ளே பிரச்சனை இருக்குது. இது தேர்தலுக்கு அப்புறம் வரையும் தொடரும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தனியாக வந்தாலும் சரி, மொத்தமாக வந்தாலும் சரி, திமுக ஆட்சி அமைப்பதை எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாது. திமுக தொண்டர்கள் ஒவ்வொருத்தரும் கங்கணம் கட்டின்னு இன்றைக்கி பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். தலைவருடைய இலக்கை நிச்சயமாக நாங்கள் நிறைவேற்றுவோம்.